Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், யோவான் 16:24. கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாகும்படி பெற்றுக்கொள்வீர்கள். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று நாம் கர்த்தரை நோக்கி நம் விண்ணப்பத்திலும் வேண்டுதலிலும் என்ன காரியங்களை குறித்து சொல்லுகிறோமோ அவைகள் எல்லாவற்றிலும் கர்த்தர் நமக்கு கேட்டருளி அதை தந்தருள்வார் என்ற உறுதிப்பாட்டை இன்று கொடுக்கின்றார். அது மட்டுமல்ல, நமது இருதயத்தின் விருப்பங்களை நிறைவாகும்படி, சந்தோஷம் நிறைவாகும்படி பெற்றுக்கொள்ளத்தக்கவர்கள் என்று நம்மை கர்த்தர் உறுதிப்படுத்துகின்றார். ஒருவேளை எனக்கு பிரியமானவர்களே, நாம் விண்ணப்பிக்கின்ற காரியங்கள், வேண்டுதல் செய்கின்ற காரியங்கள் ஒருவேளை தாமதித்தாலும் கர்த்தர் தரமானதாக தருவார். எனவே கேட்டுக்கொண்டே இருப்போம். கர்த்தர் நிச்சயமாகவே நமது சந்தோஷம் நிறைவாகும்படி நமக்கு ஆசீர்வாதத்தை தந்தருள்வார். இந்த உறுதிப்பாட்டோடு நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, எங்கள் இருதயத்தின் விருப்பங்கள், வாஞ்சைகள், எண்ணங்கள் எல்லாவற்றையும் உமது சமூகத்தில் கொண்டு வந்து கொட்டி விடுகிறோம் அப்பா. நீர் ஒவ்வொரு விண்ணப்பங்களையும் கேட்டு எங்கள் சந்தோஷம் நிறைவாகும்படி நீர் எங்களுக்கு பதில் தந்து எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். அதற்கு முதலாவது எங்களை தகுதிப்படுத்தும் கர்த்தாவே. எங்களுடைய விண்ணப்பங்கள் உமது சந்நிதியில் எட்டுகின்றன என்றதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம் அப்பா. இருந்த போதிலும் உமது தயவுள்ள சித்தத்தின்படி ஏற்ற நேரத்திலே எங்களுக்கு கொடுக்க வேண்டிய அனைத்து ஆசீர்வாதங்களையும் தந்தருளி எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள், இருதயத்தின் வாஞ்சைகளோடு வந்திருக்கும் உமது அடியார்கள் ஒவ்வொருவரையும் ஆணி பாய்ந்த கரத்தை நீட்டி ஆசீர்வதிப்பீராக. அவர்களுடைய விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.